சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் ஆற்றங்கரை ஓரங்களில் கட்டப்பட்டு வரும் தடுப்பு சுவர் பணிகள் இன்னும் 2 மாதங்களில் முடிக்கப்படும் என்று தலைமைச் செயலாளர் சிவ்தாஸ் மீனா தெரிவித்துள்ளார். வடகிழக்கு பருவமழை எதிர்கொள்வது குறித்து சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பல்வேறு துறைகளின் திட்டப்பணிகளை தலைமைச் செயலாளர் சிவ்தாஸ் மீனா ஆய்வு மேற்கொண்டார். மணப்பாக்கம் பகுதியில் 24 கோடியே 80 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நடைபெற்று வரும் தடுப்பு சுவர் பணிகள், கெருகம்பாக்கம், குளம்பாக்கம் கால்வாய் பணிகள், எல்காட் செம்மொழி சாலை, செம்மஞ்சேரி நூக்கம்பாளையம் பாலை, பெருங்குடி மழைநீர் வடிகால் என பல்வேறு பணிகளை அவர் பார்வையிட்டார். முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பருவமழையை எதிர்கொள்ள எல்லா சூழ்நிலைகளையும் சமாளிப்பதற்காக அனைத்து துறைகளும் ஒருங்கிணைந்து பணியாற்ற அறிவுறுத்தியுள்ளதாக தெரிவித்தார். குறிப்பாக மழைநீர் ஆற்றுப் பகுதியில் இருந்து வெளியேறுவதை தடுக்கும் விதமாக கட்டப்பட்டு வரும் சுவர்கள் இன்னும் 2 மாதங்களில் முடிக்கப்படும் என்றும் அவர் கூறினார்.
உதாரணமாக இதை நம்ம அடையார் இந்த ரிவர்ல இந்த பகுதியில் அடிக்கடி ஃப்ளட்ஸ் வரும். ஸோ இதுக்கு ஒரு பர்மனெண்ட் தீர்வு, நிரந்தர தீர்வுக்காக அந்த ரிட்டைனிங் வால் போட்டுட்டு அதுல 3 ஸ்டோம் வாட்டர் ட்ரெயின் ரிவர்ல வடியுது. ஸோ அந்த எங்கெங்கே இந்த மாதிரி ஸ்டோம் வாட்டர் ட்ரெயின் ரிவர்ல வடியுதோ, ப்ளஸ் அந்த பக்கத்து பகுதி ரொம்ப லோ லைங் ஏரியா இருந்தால் அந்த பகுதியில் அங்கேருந்து நம்ம பர்மனெண்ட் பம்பை இன்ஸ்டால் பண்றோம். ஸோ இங்கே ஒரு சம்பு போட்டு ஒரு பம்பு பர்மனெண்ட் இன்ஸ்டால் பண்றோம். இந்த பணி இப்போ ஆகஸ்ட் 31ஆம் தேதிக்குள்ள முடிஞ்சிடும். இதே மாதிரி மற்ற பகுதியில அங்கங்கே ஒர்க்கு நீர்வளத்துறையில பண்றாங்க, நெடுஞ்சாலைத்துறையில பண்றாங்க, ஜிசிசில பண்றாங்க. அந்த அனைத்து பணிகள் மேக்சிமம் இந்த வடகிழக்கு பருவமழைக்கு உள்ள முடிக்கணும். சென்னை மாநகராட்சி பொறுத்தவரையில அந்த நம்ம மைய பகுதியில ஒரு சுமார் 40 கிலோமீட்டர் மட்டுமே பாக்கி இருக்கு. அந்த ஸ்ட்ராங் வாட்டர் ட்ரெயினுடைய பணி 40 கிலோமீட்டர் மட்டும் பாக்கி இருக்கு. அந்த பணி இந்த ஆகஸ்ட் 31ஆம் தேதிக்குள்ள முடிஞ்சிரும். அதே மாதிரி அந்த வட பகுதியில கோசஸ்தலியார் பகுதியில 560 கிலோமீட்டர் முடிச்சாச்சு. கிட்ட கிட்ட நம்ம அந்த மொத்த பணிக்கு 76% பணி அங்கே முடிஞ்சிருச்சு. செப்டம்பருக்குள்ள, வர செப்டம்பருக்குள்ள மீதி.